வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது DTCP அனுமதி பெற்ற கிழக்கு பார்த்த சைட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். சுற்றிலும் குடியிருப்பு பகுதியிலுங்க. பாருங்கள், சுற்றிலும் வீடுகள் இருக்குது, நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து செட்டிப்பாளையம் கேரளா போகிற பைபாஸில் 2 கிலோமீட்டர் வரணுங்க. 2 கிலோமீட்டர் வந்தால் பைபாஸ்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. சின்னிய கவுண்டன் பாளையம் அங்கே தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு ஒட்டுன சைட்டுங்க. பாருங்கள், சுற்றிலுமே குடியிருப்பு பகுதியில் இருக்குது. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ரோடு 30 அடி ரோடுங்க. DTCP அப்ரூவ்டுங்க. வீட்டுக்கு வீட்டுக்கு தண்ணீர் கனெக்ஷன் இருக்குதுங்க. பாருங்கள், இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் சென்ட்ரல் இருக்கக்கூடிய சைட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இரண்டு வீட்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த இடம் தாங்க. சுத்தப்படுத்தாதனால உங்களுக்கு வீடியோவில் அப்படி தெரியுது. சுத்தப்படுத்தினா சைட்டு நீட்டாக இருக்குங்க. DTCP approved, கிழக்கு பார்த்த சைட்டு, ரோடு 30 அடி. இங்கிருந்து பல்லடம் பஸ் ஸ்டாண்டு 2 கிலோமீட்டர். இந்த சைட் பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, Palladam. இந்த சைட்டோட அளவு 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 2.75 சென்ட்டுங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 5,50,000 ரூபாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Samy Realestate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. நன்றி, வணக்கம்.